சென்னை மயிலை உயர்மறை மாவட்டத்தின் புகழ்பெற்ற புனித திருத்தலம் பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலம், அல்லது அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படும் சின்ன வேளாங்கண்ணி. இங்கே நேற்று மாலை செப்டம்பர் 7 53ஆம் ஆண்டு தேர் திருவிழா மிகுந்த பக்தி உற்சாகத்துடனும் ஆன்மீக மகிழ்ச்சியுடனும் கொண்டாடப்பட்டது. திருப்பலியில் அதிபர் தந்தை இ. அருளப்பா, பேரருள் தந்தை வின்சென்ட் சின்னதுரை, பல அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள் மற்றும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர்.
இன்றைய தினத்திலே நம்முடைய சிந்தனைக்கு கருப்பொருளாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், அன்னை மரியாள் எதிர்நோக்கின் விண்மீனாக இருக்கின்றார்.
திருப்பலிக்கு பிறகு மாலை 7:20 மணிக்கு பேராயர் அவர்கள் அன்னையின் திருசுரூபம் தாங்கிய தேரை புனிதம் செய்து எலியட்ஸ் கடற்கரை வீதி வழியாக பவனி தொடங்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாலையோரம் திரண்டு அன்னையின் தேரை கண்டு மகிழ்ந்தனர். அந்த தருணம் அன்னையே நேரில் வருகை தந்தது போல மெய்சிலிர்க்க வைக்கும் அனுபவமாக அமைந்தது.
சமீபத்தில் கடந்த ஒரு 8-10 ஆண்டுகளில் பார்த்தா இந்த பெசன்ட் நகர் வேளாங்கண்ணிக்கு வருகிற கும்பலே ஒரு மிகப்பெரிய கும்பலாக நாம் பார்க்க முடிகிறது. பெரிய வேளாங்கண்ணியில் கொடியேற்றத்துக்கு ஒரு 5 லட்சம் பேர் கூடினார்கள் அப்படின்னு சொன்னால், பெசன்ட் நகர்லேயே ஏறத்தாழ ஒரு 2 லட்சம் பேர், 2.5 லட்சம் பேர் இந்த கடந்த நம்மளுடைய கொடியேற்ற 29ஆம் தேதி அவர்கள் கூடினார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். நிச்சயமாக தேர் திருவிழாவுக்கு அதை விட அதிகமான கூட்டம் வரும் என்று எதிர்பார்ப்பு இருக்கிறது. இப்பொழுது பெசன்ட் நகர்லேயும் நாம் பேசிக்கிட்டு இருக்கிற இதே நேரத்தில் பெசன்ட் நகரில் ஆடம்பரமாக இந்த பொன்விழா திருப்பலி நம்மளுடைய சென்னை மயிலை உயர்மறை மாவட்டத்தினுடைய பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி ஆண்டகை அவர்களுடைய தலைமையில் இப்பொழுது இந்த திருப்பலி நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருப்பலியினுடைய நிறைவில் ஆடம்பர தேர் பெருவிழா நடைபெறும்.
பக்தர்கள் திரளாக பங்கேற்றதால் சென்னை மாநகர காவல்துறை சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தது. பங்கு மக்கள், அன்பியங்கள் மற்றும் தன்னார்வ தொண்டர்கள் இணைந்து விழாவை சிறப்பித்தனர்.
பார்த்தீங்கன்னா ஒரு கை வந்து டிஸ்லோகேட் ஆயிடுச்சு. ஓகே. ஆக்சுவலா விழுந்தது அப்புறம் வந்து டாக்டர் சொன்னாங்க இது கம்பல்சரியா வந்து சர்ஜரி பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே. நான் வந்து இங்க இருந்து பாத யாத்திரையா வேளாங்கண்ணிக்கு வரேன்னு வேண்டிக்கிட்டேன். ஓகே. அடுத்து ஒரு மாசம் கழிச்சு வந்து டாக்டர் வந்து பார்க்க சொல்லியிருந்தாங்க. எக்ஸ்ரே எடுத்து பார்த்தப்போ டாக்டரே வந்து ஷாக் ஆயிட்டாங்க. அது ஆட்டோமேட்டிக்கா அந்த எலும்பு வந்து கூடிடுச்சுப்பா, உனக்கு ஆபரேஷன் தெரியல, தேவையில்லை.
இவ்வாண்டு 53ஆம் ஆண்டு தேர் திருவிழா சென்னையின் மீதான பக்தர்களின் உறுதியான நம்பிக்கையையும் அன்னையின் அருள் புரிதலையும் வெளிப்படுத்திய ஒரு ஆன்மீக நிகழ்வாக அமைந்தது. லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்ற பெசன்ட் நகர் சின்ன வேளாங்கண்ணி திருத்தலத்தின் தேர் திருவிழா மீண்டும் ஒருமுறை மரியன்னை நம்பிக்கையின் விண்மீனாக நம் மத்தியில் ஒளிர்கிறாள் என்பதை நினைவூட்டியது.